بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹுவின் மாபெரும் அருளால் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்லி வருகிறோம். அதில் இன்னைக்கு ஜும்மா தினமாக இருப்பதனால ஜும்மா விஷயத்தை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அன்புள்ள சோழர்களே, நம்ம ஜும்மாவுடைய சபை இருக்குல்ல, அது எப்பேற்பட்ட சபை என்றால், அங்கே தான் நபிகள் நாயகம் காலத்தில் மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்துக்குள்ள தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட சபையாக இருந்துச்சு. இப்போ உள்ள காலகட்டத்தில் நமக்கு எவ்வளவோ சபைகள் இருந்தாலும் மக்களுக்கு நற்போதனை வழங்கும் சபையாக ஜும்மாவுடைய சபை இருக்குது. நம் நபிகள் நாயகம் ஜும்மாவில் அல்லாஹ் வந்து லுஹர் வந்து 4 ரக்காய் தொழுகிறத 2 ரக்காயத்தை குறைத்து மக்கள் எல்லாம் ஒன்று கூட இருக்குள்ள ஒரு அமைப்பை ஜும்மா நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்குது இல்லையா? அப்போ அந்த ஜும்மாவில் என்ன சொல்லப்படுது? மக்களுக்கு தேவையான அறிவுரைகள் நிறைய வழங்கப்படுது. அதையெல்லாம் நம்ம கேட்குறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஜும்மாவுக்கு சரியான நேரத்தில் நம்ம வந்து சேருவது இல்லை. ஆனால் சஹாபாக்கள் எப்படி இந்த மார்க்கத்தை விளங்குறதுல, மார்க்கத்தில் அறிந்து கொள்வதில் இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, வறுமையின் பிடியில் இருந்த சஹாபாக்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நம்ம புகாரில 89வது ஹதீஸ் வருது. பனு உமையா குலத்தை சேர்ந்த சயீத் என்பவரும் உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நாங்களும் மக்காவின் மதினாவின் மேடான பகுதியில் வசிச்சு வந்தோம். அப்ப நபிகள் நாயகம் வந்து நற்போதனைகள் வழங்கும் போது நாங்க முறை வைத்து, நான் வந்து ஒரு சம்பாதிக்க போயிடுவேன், அவர் வந்து மக்களுடைய நபிகள் நாயகத்துக்கு சபைக்கு போய் அவர் அறிவுரையை கேட்டு அவர் எனக்கு சொல்லுவார். அது மாதிரி இன்னும் மறுநாள் வந்து அவர் சம்பாதிக்க போயிடுவாரு. நான் அப்படி முறை வைத்து போய் நபிகள் நாயகத்துடைய போதனைகளை கேட்கக்கூடியவளா இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் உடையவளா இருந்தாங்க. ஆனா நம்ம இப்ப என்ன செய்யறோம்? அப்படி இருக்கிறது இல்லை. கரெக்டா 12:45க்கு 12:30க்கு நமக்கு பாங்கு சொல்லப்பட்ட உடனே ஜும்மாவுக்கு பள்ளிவாசலுக்கு வராம நம்மளோட சொந்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வரா இருக்கிறோம். வியாபாரம் பார்க்குறோம், தொழிலுக்கு போறவங்க தொழில் பார்க்குறோம், வேற வேலைக்கு போற அந்தந்த வேலையில பார்க்குறோம். ஆனா ஜும்மாவை அப்படி அணுகக்கூடாது மக்களே. ஜும்மாவை எப்படி அணுகணும்னா, ஜும்மாவுக்கு பாங்கு சொல்லப்பட்ட விட்டால் எல்லா காரியத்தையும் நிறைவேற்றி முடித்து விட்டு ஜும்மாவுக்கு தான் வரணும். ஜும்மாவுக்கு வந்து ஜும்மாவில் சொல்லப்படும் நற்போதனைகளை கேட்டு பயனுள்ளவராக ஆக்கணும். அது எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்குன்னா, புகாரில 89வது வயசுல வருது. என்ன சொல்ல வருதுன்னா, என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஜும்மா விட்டுருக்கல, ஜும்மா அன்னைக்கு என்ன நடக்கும்னா, பாங்குக்கு முன்னாடி பள்ளிவாசலில் எல்லா வாசல்கள்லையும் ரெண்டு ரெண்டு வானவர் வந்து பதிவேட்டோட நிக்கிறாங்களாம். நின்று கொண்டு என்ன செய்யறாங்கன்னா, முதல்ல வர்றவங்களை பதிவேற்றாங்களா.
ரெண்டாவது வர்றவங்கள பதிவு இருக்கிறாங்களா, மூணாவது வர்றவங்கள பதிவு இருக்கிறாங்களா, அப்படி எடுத்துட்டு எப்ப மெம்பர்ல, அதாவது சபையில மெம்பர்னா படியில நம்ம பயானுக்காக நம் இமாம் வந்து தயாராகிறாரோ அப்ப அந்த ஏட்டை மூடி வச்சுட்டு அவங்களும் உள்ள வந்து உரையை கேட்டுருவாங்களாம். அப்படின்னா இதுல என்ன செய்யுது, நீங்க லேட்டா வந்தீங்கன்னா, நீங்க தாமதமா வந்தீங்கன்னா அந்த உரையை கேட்டவர் ஆவீங்க. தாமதம் வந்தீங்கன்னா நீங்க அந்த 2 ரகாய் தொழுதர்களா ஆவீங்க ஒழிய ஜும்மாவுக்கு வந்த பதிவேட்டில் நீங்க இல்லை. அதுபோக நம்ம அந்த பதிவேட்டுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்கும். நபிகள் நாயகம் இந்த அதே ஹதீஸ்ல வருது, முதல்ல வர்றாங்கல்ல அவங்களுக்கு ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை. ஒட்டகம்னா பாத்துக்க இன்னைக்கு விலைக்கு. அடுத்து ரெண்டாவது வர்றவங்களுக்கு ஒரு மாடு குர்பானி கொடுத்த நன்மை, மூணாவது வர்றவங்களுக்கு ஒரு ஆடு, நாலாவது வர்றவங்களுக்கு கோழி, அஞ்சாவது கோழி முட்டை அளவு நன்மை கிடைக்கிறதா நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு நாம ஒரு செய்தியை உங்களுக்கு என்ன தெரியப்படுத்துறோம்னா, யார் ஒரு ஒட்டகத்தின் மதிப்பு இன்னைக்கு 1 லட்ச ரூபா வரும். 1 லட்ச ரூபா பெருமான உள்ள செலவழிச்ச நன்மையை கிடைக்கிறதுக்கு நமக்கு இருக்கும்போது யாராவது மிஸ் பண்றதுக்கு இந்த புத்திசாலியாவது விரும்புவானா? நான் ஒரு கேள்வி கேட்கிறோம், நீங்க 1 லட்ச ரூபா இன்னைக்கு வந்தா நான் தர்றேன் அப்படின்னு ஒரு ஆள் இந்த டயத்துல வந்தேன், இந்த டயத்துல மிஸ் பண்ணா நான் தரமாட்டேன் அப்படின்னு ஒரு தவறு உங்களை சொன்னார்னா நீங்க 1 லட்ச ரூபா வாங்க போக மாட்டீங்க. அப்ப உங்களுக்கு நிஜமான ஈமான் இருந்தா எல்லா வேலைகளும் முடித்து வந்து விட்டு, குளிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அந்த வேலைக்கு அங்க போயிட்டேன், இந்த வேலைக்கு இங்க போயிட்டேன் அப்படின்லாம் நீங்க சொல்லவே கூடாது. நீங்க கரெக்டா ஜும்மாவுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கான முன்னேற்பாடுகளை செஞ்சு கரெக்டா ஜும்மாவில கலந்து கொண்டால்தான் நீங்க ஜும்மாவை நிறைவேற்றவர்களாக ஆவீர்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஜும்மாவை தாமதப்படுத்தாமல் ஜும்மாவிற்கு சரியான நேரத்தில் வந்து ஜும்மாவின் முழு பயனையும் அடையும் நன்மக்களாக நம் அனைவரும் ஆக வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.